அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செட்டிநாடு ஸ்டைல் வறுத்து அரைச்ச கத்திரிக்காய் சுண்டல் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்க மசாலா வறுத்து அரைச்சி இந்த சுண்டல் காரக்குழம்பு செய்யும்போது வீடே மணமா இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமா இருக்கும். இது சூடான சாதத்தோடயோ இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு குழம்பா இது இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான செட்டிநாடு ஸ்டைல் சுண்டல் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துட்டு இதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் இதில் ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டு அதையும் இதே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை வந்து எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்ததை சேர்த்துட்டு இதை வந்து பல்ஸ் மோடில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த பூண்டு வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு அதையும் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நான் மண் சட்டி பயன்படுத்தியிருக்கேன். மண் சட்டியில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த வகையான காரக்குழம்பு செஞ்சாலும் அதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை வாசனை போய் நல்லா செவக்கணும். அது வரையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
குழம்பு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ இதில் நான் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக இருக்கிறதுனால நான் அப்படியே முழுசாக சேர்த்துட்டேன். பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் நாலாக கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் இதில் வேக வச்ச கருப்பு சுண்டலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ சுண்டல் சேர்த்துட்டு கத்திரிக்காவோட இந்த சுண்டலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை அந்த மசாலாவோட சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சுண்டல் கத்திரிக்காய்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி சுண்டல் கத்திரிக்காவோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதை வதக்குனதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சாச்சு. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இதை இந்த மாதிரி ஒரு கலர் கிளறி விட்டுட்டு நம்ம இதில் ஒரு அரை கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு அதை வந்து கரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேங்க. அரை கப் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கலாங்க. புளி சேர்த்துட்டு மட்டும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ புளியோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், செட்டிநாடு ஸ்டைல் வறுத்து அரைச்ச சுண்டல் கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இது நல்ல ஒரு மனம் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் நீங்கள் காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.